Hi guys, welcome back. India வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த Costco என்ற ஒரு கடை ஒன்று இருக்குது இங்கிலாந்தில். அந்த கடையை பற்றி இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஏன்னு சொன்னால் பல பேர் செய்திருக்கணும் இந்த வீடியோ Costco பற்றி.
இது போலாம்.
பட் நாங்கள் ஒரு எங்கென்ன வேர்ஷனில் பார்ப்போம்னு பார்ப்போம். என்னென்னு சொன்னால், இப்போ கொஸ்டோன்றது வந்து ஒரு ஹோல்சேல் பண்ணுற ஒரு ஆல் இன் ஒன் பிளேஸ்ன்னு சொல்லலாம். இப்போ சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னு சொன்னால் எல்லா சாமானும் வாங்கக்கூடிய மாதிரி இங்கேயும் எல்லா ஐட்டமும் வாங்கலாம், including holiday, money transfer, even they have their own like car சம்மந்தப்பட்ட ஓட்டோ, இது எலக்ட்ரானிக்கல், அப்படி எல்லா விஷயமும் இங்கே வாங்கலாம் பொதுவாக. பட் இது ஹோல்சேல்ன்றதால நார்மல் இந்த தேரி என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து ஒரு கொஞ்சம் சீப்பாக இருக்கும்னு சொல்லிக்கணும். சீப்புன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஹோல்சேல்ன்றது வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு ட்ரிங்க்ஸ் வாங்கணும்னு சொன்னால் ஒரு ட்ரிங்க்ஸ் அப்படி வாங்குறது இல்லை, பல்காக வாங்குறது. அப்போ அதுக்கு ஒரு பெரிய ஒரு ப்ரைஸ் இருக்கும். பட் ஆனால் அது வந்து கல்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா சீப்பான ப்ரைஸாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறத இல்லை ஷாப்பில் வாங்குறத விட என்ன சொல்லினோம் உண்மைதான். ஆனால் பட் இது வந்து வேர்த்தான்னு கேட்டால் என்ன பொறுத்த மட்டும் அது வேர்த்திலே தான் நான் சொல்லுவேன். ஏனென்றா ஒரு சின்ன ஃபேமிலி, இப்போ நாங்கள் வந்து 3 பேர் தான் எங்கள் ஃபேமிலியில். இந்த 3 பேருக்கு கொஸ்டோவில் வாங்குறன்றது வந்து வேஸ்ட். ஒரு உதாரணத்துக்கு பழம் வாங்கினோம்னு வச்சுக்கிடுவோம். பழம் என்ன நடக்கும், அது போல்காக இருக்கும். 3 பேருக்கு ஒரு மாதத்துக்கு தேவைப்பட்ட ஐட்டம் கிட்ட நாங்கள் வாங்க வேண்டியிருக்கும். நீங்கள் குழப்பி போட்டீங்க பாருங்களே, இப்படிதான் பக்கத்துல இருந்து தட்டின உடனே நான் குழம்பிட்டேன்.
ஏன் தட்டு? நீங்க போயிட்டே இருக்கீங்க பேசிக்கிட்டே, இங்க விழுங்கன்னு சொன்னேன்.
சரி, ஸோ ஒரு பல்கா வாங்கினா என்ன நடக்கும்னா எங்களோட 3 பேருக்கு டூ மச் அது. அப்போ அது என்ன செய்யும், அரைவாசி பின்னுக்காம போகும். ஸோ அது வேர்த்திலேயே தான் நான் பார்க்குறேன். இதே மாதிரி தான் ஒவ்வொரு ஐட்டமும் அப்படி தான் இருக்கும். சாதாரணமாக லாங் டேர்மாக யூஸ் பண்ணக்கூடிய ஏதாவது ப்ராடக்ட் கொஞ்சம் கொஸ்டால வாங்கினா அது எங்களுக்கு வேர்த். இல்லைன்னு சொன்னால் ஒரு பெரிய ஃபேமிலி இல்லை 2-3 ஃபேமிலிகள் சேர்ந்து வாங்கிட்டு அதை ஸ்பிளிட் பண்ணுறது அப்படி நம்ம செய்வோமா இருந்தாலும் ஒரு வேர்த்தாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி ஜஸ்ட் எங்களை மாதிரி சின்ன ஃபேமிலிக்கு இது வந்து வேர்த் இல்லை. ஆனால் இருந்தாலும் நாங்கள் கொஸ்டாவில் வந்து வாங்குறோம் அடிக்கடி. அதுக்கு ஒரு மெம்பர்ஷிப்பும் எடுக்கணும். மெம்பர்ஷிப் வந்து ஒரு ப்ரைஸ் இருக்குது, அதுலேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப் இருக்குது, இப்படி எல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் யூகே இருந்தால் அதை பற்றி தெரியும். பட் ஆனால் இங்கே இருக்கிற இன்னொரு பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த பெட்ரோல் ஸ்டேஷன் வச்சுக்கணும். ஸோ நாங்கள் காருக்கு பெட்ரோல் அடிக்கணும்னு சொன்னால் நார்மலாக இடத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் அங்கத்தைய விட ஒரு அட்லீஸ்ட் ஒரு 5லேருந்து 10% குறைவாக இருக்கும். ஸோ அதுவும் ஒரு அட்வான்டேஜ். அதை தவிர என்ன ஆகலையா சொல்லுங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன கொஸ்டாவில்?
கஷ்டம் இல்லையா? ஓ, எங்களுக்கு வந்து மளிகை,
கொஞ்சம் லவுடாக கேட்காது.
எங்களுக்கு வந்து இந்த பாப்பா இதுக்குள்ளே இருக்கையில எங்களுக்கு தேவைப்பட்டது நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம். ஸோ அப்போ வந்து பல்காக வாங்கிட்டு போனோம். இத்தனை மாதம் தேவை அப்படின்னு சொல்லி சாப்பிட்டோம்.
ஆனால் இப்போ வந்து பார்த்தா அது வேஸ்ட்டாக போகுது. நிறைய நிறைய பின்னுக்கு தான் எறிகிறோம்.
உங்கள் வீட்டை பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இந்த ஆப்பிள்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 10 ஆப்பிள் கிடக்குது, அழுக போகுது.
அதனால ஆரஞ்சு எல்லா பழமும் இப்படி வீணாக போகுது.
ஆரஞ்சு கம்ப்ளீட்லி
அதனால் இந்த முறை வந்து அதெல்லாம் பழமெல்லாம் நாங்கள் பக்கத்துலேயே சேன்ஸ்பெரி இருக்குது, அஸ்தா இருக்குது.
பழம் வாங்குவாங்க அஸ்தாரு.
ஸோ அங்கே வாங்கிக்கலாம். இங்கே வந்து என்னென்னா இப்போ எங்களுக்கு பேபிக்கு ஃபங்க்ஷன் வைக்க போகிறோம், பேர் வைக்க போகிறோம். ஸோ அதனால் இப்போ பார்ட்டி நடக்க போகுது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரினா நாங்கள் பல்காக வாங்கலாம் பெருசாக. ஸோ அதுக்காக திரும்ப வந்துருக்குறோம்.
பட் ஆனால் கொஸ்தாவுக்கு உள்ளுக்கெல்லாம் போய் உங்களுக்கு காட்டணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஏற்கனவே அப்படி எத்தனையோ வீடியோ பார்த்துருப்பீங்க. பட் சும்மா ஓவராலாக ஒரு ஹை லெவலாக சும்மா போக்கு அப்படியே எடுத்து போடுறோம்.
அப்படிதான் சொல்லுவோம். ஆனால் உள்ளே போனோடனே பார்த்தா நிறைய எடுக்க ஆரம்பிச்சிடும் என்ன, அதுவும் இருக்குது.
ஓ இல்லை, நான் என்ன சொன்ன வீடியோவில் இப்போ வந்து சும்மா ஒரு ஹை லெவலாக வீடியோ காட்டணும்னு சொல்லணும். பட் உண்மைதான், நான் போனோம்னு சொன்னால் சொல்கிறது இது மட்டும் தான் எடுப்போம்னு போகிறது. நான் போனால் கடைசியில் பார்த்தா 150 ரூபா 200 ரூபா பில் வேற காந்து என்னடா என்னதான் வாங்கினான்னு பார்த்தா அதுக்கு பெருசாக ஐட்டம் இருக்காது. ஆனால் இதாயிடும். ஸோ அதால் நாங்கள் வாங்க போகிறது வந்து அப்புறம் கடைசியில் வாங்கிட்டு வரோம் மாதிரி ஆகுது. ஸோ இதுக்கு என்ன இதுலேருந்து நாங்கள் லேர்ன் பண்ணணும்னா எங்களுக்கு வந்து இந்த பட்ஜெட் போடுற பழக்கம் வரணும். பட்ஜெட் போட்டு பட்ஜெட்டில் என்ன வாங்கணும்ன்ற ஐடியாவோட வரணும், எழுதிட்டு கொண்டு வரணும். இப்போ இன்றைக்கு கூட வந்திருக்கிறோம், ஒன்றுமே இல்லை எங்கள்கிட்ட நோட், என்ன வாங்க போகிறோம்னு ஐடியாவே இல்லை. அங்கே போனால் அப்புறம் பார்த்து வாங்குறது, இதெல்லாம் ஒரு பேட் ஹேபிட். ஸோ நீங்களும் ஒரு பெட்டராக மேனேஜ் பண்ணணும்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் செய்ய போகிற விஷயம் வந்து இந்த பட்ஜெட் பிளான் போடுறது, லிஸ்ட் எடுத்துகிட்டு வாரது, அது சமயம் ஒரு தேவையில்லாத ஐட்டத்தை வாங்காமல் வர்றது. இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, வந்து வாங்க வரோம் வந்து கடைசியில் இது வாங்கிட்டு போவோம், கூட ஸ்பெண்ட் பண்ணிடுவோம். ஸோ அதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயமா பார்க்குறோம். ஸோ அதை நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஸோ அதைத்தான் நாங்கள் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து இதில் நீங்கள் உங்களோட டேக்அவே என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கொஸ்தோண்டில் எந்த கடைக்கு போனாலும் தேவையானதை மட்டும் வாங்குங்கள், தேவையில்லாத வாங்காதீங்க. அதே மாதிரி ஒரு பிளான் போடுங்க, பட்ஜெட் பிளானாக இருக்கட்டும், எப்படி ஸ்பெண்ட் பண்ண போறீங்க, அதாவது வாங்க போகிற ஐட்டம் என்னன்றதை லிஸ்ட்டை எடுங்க, எடுத்துட்டு போங்க. சும்மா போய் ரெண்டு ரெண்டா வாங்காதீங்க. அதுதான்
என்ன வேணுமோ அது மட்டும் எழுதிட்டு போய் அந்த இடத்துல மட்டும் போய் நின்று அதெல்லாம் எடுத்துட்டு சரசரன்னு வந்துடணும்.
போய் ஆமாம் அந்த அப்புறம் மற்றதெல்லாம் பார்க்கக்கூடாது.
மற்றதெல்லாம் சரி சும்மா பார்ப்போமே பார்த்துட்டு போவோமேன்னு போனோம் அப்படின்னா பார்க்க தான் தோணும். பிறகு அப்படியே எடுக்க தோணும், அப்புறம் வைக்க தோணும், அப்புறம் பில்லு கிளியரும், அப்புறம் தெரியும்.
கடைசியில் அதுக்கு வந்து அட்லீஸ்ட் ஈட் யூஸ் பண்ணாலும் ஓரளவு ஓகே. எவ்வளோ ஐட்டம் வந்து வேண்டிட்டு நாங்கள் யூஸ் பண்ணாமலே இன்னும் போயிருக்கேன். நான் அன்றைக்கு கரெக்டு வந்து அரைவாசி கரெக்ட் வேணுக்கல, தோடம்பழம், ஆப்பிள் பழம், அப்புறம் அதே மாதிரி இந்த ஐட்டங்களில் கூட அன்றைக்கி இது என்ன ஜோக்கெட்டில் இதை வாங்கிட்டு வந்தோம் பின்னுக்கு போச்சு. ஸோ ஆக்சுவலி is சிலியாக தான் பார்க்குறேன். எங்களுக்கு ஒரு சின்ன சின்னதாக.
அந்த டேட்டுக்குள்ளே முடிக்க முடியாது.
ஆமாம் ஆமாம்
கொஞ்சம் பேர் இருக்கிறப்ப முடிக்க முடியாது. நிறைய பேர் இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
ம் ம்
நாங்கள் ஒரு நேரம் சாப்பிட்றது இன்னொரு நேரம் சாப்பிட மாட்டேங்கிறோம். அப்புறம் அதுவும் எரிய வேண்டியதாக போகுது, வேஸ்ட் ஆகிட்டு.
வேஸ்ட் ஆகும். ஸோ என்னன்னா அந்த கொஸ்டான்றது வந்து நான் ஹோல்சேல் பண்ணுறது. இந்த மாதிரி யூகேல மற்ற இடங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு அஸ்தா இருக்குது, அது ஒரு சூப்பர் மார்க்கெட். அது மாதிரி சேன்ஸ்பிரி, டெஸ்கோ, அப்படி எல்லாம் இருக்குது. இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் ஒவ்வொரு லெவல் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மெயினாக உற்பத்தி செய்கிறது ஒரு ஆக்கள், அதிலிருந்து வாங்குற ஹோல்சேலாக வாங்கின அது ஒரு ஆக்கள், அதிலிருந்து Costco மாதிரியான இடத்துக்கு வரும், அது இன்னொரு ஹோல்சேல் மாதிரி இருக்கும். Costco மாதிரி இடத்துக்கு பிறகு வர்றது தான் அந்த சூப்பர் மார்க்கெட். சூப்பர் மார்க்கெட்டுக்கு பிறகு நார்மலாக இருக்கிற ஷாப்புகள், அந்த ஷாப்புக்கு பிறகு நார்மல் லோக்கல் ஷாப்புகள் இப்படி போயிட்டு இருக்கும். ஸோ ஒவ்வொரு இடங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரைஸ் டிஃப்ரெண்டாக இருக்கும். அது காரணம் ஒவ்வொரு இடத்துக்கும் கை மாறக்க வேண்டிய எக்ஸ்பென்ஸுகள், டெலிவரி எக்ஸ்பென்ஸுகள், அதை ரெண்ட் பண்ணுற காசுகள் எல்லாத்தையும் ஆட் பண்ணி தான் ஒரு ப்ரைஸை தருவாங்க. ஆனால் உண்மையாக கஷ்டப்படுறது வந்து இந்த ஒரிஜினலாக மேனுஃபேக்சர் பண்ணுறது, ஒரிஜினலாக உற்பத்தி செய்கிறது தான் உண்மையிலே அதை பாவம்னு சொன்னால் அதை வந்து அடிமாட்டு விலைக்கு விற்பினோம். அதை எடுத்துக்கு வந்து இந்த கோஆப்ரேட் ஆக்கள் வந்து பிஸ்னஸ்ன்னு சொல்லி அவங்க வந்து கேபிட்டலைஸ் பண்ணி அதை வந்து அவங்க ப்ராஃபிட் ஆகுறாங்க. ஸோ இதுதான்,
என்ன கேட்டால் எங்கள் குடும்பத்துக்கு வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறதே பெஸ்ட்டுன்னு சொல்லுவோம்.
அதுதான் நான் சொல்லுவேன்
என்னென்ன தேவையோ அதை மட்டும் நாங்கள் அங்கே வாங்கணும் அப்படின்னா தேவையானதை மட்டும் வாங்கலாம்.
வாங்குவோம். ஏ
இங்கே வந்தால் இப்போ நாங்கள் நாலு ஆப்பிள் வாங்கினா இங்கே வந்து பல்காக வாங்கணும், ஒரு பெரிய பாக்ஸ் வாங்கணும்.
ம்
அந்த பெரிய பாக்ஸ் காலி ஆகுமானா ஆகாது. அந்த 4 ஆப்பிள் வச்சு இருந்தோம்னா அது காலி ஆனோடனே திரும்ப போய் நாங்கள் வாங்கலாம்.
ம் ம்
ஆனால் இது அப்படி ஆகாது. இப்படியே இருந்து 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 அது நிறைய இருக்கிறதாலே என்னவோ எங்களுக்கு சாப்பிடவே தோணாது. அதை பார்த்துட்டே இருக்கணும்னு தான் தோணும். அப்புறம் கடைசியில் வீணாக போனோடனே எடுத்து பின்னுக்கு எறிவோம்.
ஸோ இதில் அந்த ஃபைனான்ஸில் ஒரு டேர்ம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஃபைனான்ஸ் பார்க்க போகணும்னு சொன்னால் ஒரு பணக்காராக்கள் அல்லது ஒரு கொஞ்சம் மிடில் கிளாஸ் ஃபேமிலியை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன பண்ணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பணக்கார ஆட்கள் எப்படி இருக்கும்னு சொன்னால் போவினம் அது சூப்பர் மார்க்கெட்டோ ஹோல்சேலுக்கு போவாட்டிக்கு கூட ஒரு இடத்துக்கு சூப்பர் மார்க்கெட் போகணும்னு சொன்னால் அதுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிட்டு போய் வீட்டை வைப்போம். அதை அப்படியே அந்த வீக்கோ அந்த நாளையே ஸ்பெண்ட் எடுத்து யூஸ் பண்ணிடணும். அந்த மிடில் கிளாஸ் ஆட்கள் என்ன பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படிதான் ஒரு ஆஃபர் இருக்குது, டிஸ்கவுண்ட் இருக்குது, அல்லது இப்படி ஹோல்சேல் இப்படி இடங்களில் போய் போல்கா வாங்கிட்டு போகிறது. ஆனால் அங்கே என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த போல்கா வாங்கினா அந்த போல்கா எல்லாமே யூஸ் பண்ண போகிறது இல்லை. அதில் வந்து வாங்கினதுலேருந்து ஒரு 2-3 ஐட்டத்தை யூஸ் பண்ணிவிட்டு மிச்சம் எல்லாமே வேஸ்ட்டாக தான் போகிறது.
என்ன கேட்டால் இந்த விலையும் அந்த விலையும் ஈக்குவலாக தான் போச்சு இருக்குது.
ஈக்குவல் அப்படின்னு இல்லை. ஆனால் இந்த கதையை சொல்லி முடிச்சிடுறேன். இப்போ ஏன் நான் சொல்லணும்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை பிஸ்னஸ் மேன்கள் கோஆப்ரேட்டிவ்ல வந்து போடுற மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆசையை தூண்டிட்டு அதை தங்க ஐட்டத்தை விற்று போடுவீங்க. ஆனால் இந்த டே நாங்கள் வாங்கிட்டு வந்து நாங்கள் யூஸ் பண்ண போகிறது இல்லை. இப்போ ஒரு கடைக்கு போனீங்கன்னு சொன்னால் பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீன்னு போட்டிருப்பாங்க. ஒரு அரிசி வாங்கினா 5 கிலோ அரிசி வாங்கினா இன்னொரு 5 கிலோ அரிசி ஃப்ரீன்னு போட்டிருப்பாங்க. நாங்கள் என்ன நினைப்போம், ஓ 5 கிலோ அரிசி இன்னொரு ஃப்ரீயாக இருக்குது தானேன்னு போட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம், அங்கே போய் ஒரு price actually not buy one get one free, buy two get one ஃப்ரீன்றதான் அந்த எக்ஸாம்பிள் மாதிரி சொல்லிட்டேன். ஸோ இதில் வந்து என்ன நடக்கும்னு சொன்னால், உண்மையாக உண்டை வாங்கிட்டு போனால் உங்களுக்கு அந்த ஒரு மாதத்துக்கு தேவை யூஸ் பண்ணி முடிஞ்சிருக்கும். நீங்கள் பை டூ வாங்கினா உண்டு ஃப்ரீ என்ன செய்வீங்க, ரெண்டாவது பேக்கையும் வாங்குவீங்க. அப்போ ஒன்று ஃப்ரீயாக தருவாங்க, 3 பேக் வந்து வீட்டை ஒன்று போடுவீங்க. இப்போ இதில் வந்து உண்மையாக ஒரு பேக் தான் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண போறீங்க. அந்த மற்ற 2 பேக்கும் கூடுதலாக காலப்போக்கில் அது அழுகி பழுதாக போயிடும். ஸோ நீங்கள் அதை பின்னுக்கு போட போறீங்க. ஸோ உங்களோட காசை நீங்கள் எக்ஸ்ட்ரா வேஸ்ட் ஆக்கியிருப்பீங்க. ஸோ இதுதான் தியரி. இந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி போடுறவங்க இப்படி தான் பண்ணுவாங்க. அதாவது வந்து உங்களுக்கான ஆசையை தூண்டி அவங்க அப்செல்லிங்னு சொல்கிறது, செல் பண்ணி 2-3 ஐட்டத்தை உங்களுக்கு செல் பண்ணி போட்டு ஒன்று ஃப்ரீன்னு தருவாங்க. இந்த டே அது லாஸ்ட் வந்து உங்களுக்கு தான். நீங்கள் நினைப்பீங்க உங்களுக்கு என்னோட ஃப்ரீ கிடைச்சதால உங்களுக்கு லாபம் நினைப்பீங்க, உண்மையாக அது இல்லை. இதுதான் அந்த அந்த பணக்காராக்கள் என்ன செய்வாங்கன்னா அப்படி செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த வீக்குக்கு அதை மட்டும் வாங்குவாங்க. அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து வாங்கினாலும் உங்களுக்கு பிரச்சனை. இப்போ டெஸ்கோ அஸ்தாவில் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அப்புறம் அதை வாங்கினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அளவாக தெரியும், ஆனால் அளவாக யூஸ் பண்ணுவீங்க, முடிஞ்சுது. ஆனால் மணி வேஸ்ட் இல்லை. இது Costco அல்லது இப்படி இடங்களை வாங்கினா அந்த மணி தான் வேஸ்ட். ஏன்னா நீங்கள் த்ரோ பண்ண போகிறீங்க தானே. நான் டூ மச் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் இதுதான் அந்த மார்க்கெட்டிங், சேல், கோஆப்ரேட் ஆக்கள் செய்கிற கள்ள விளையாட்டு இதுதான்.
மற்றக்கு அந்த டேட்டு கூட முடிஞ்சிருங்க. 2 நாள்ல 4 நாள்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொடுப்பாங்க ஆஃபர்ல.
சில டேட்டு முடிஞ்சுங்க. டஃப் தான், டஃப் தான். ஸோ எனிவே அப்படி நாங்கள் சொல்லி போட்டு நாங்களும் கொஸ்தோலாம் வந்து நிற்கிறோம். பட் நாங்கள் என்னன்னு சொன்னால் ரெகுலராக வாங்குறது இல்லை. எங்களுக்கு எப்போ கொஞ்சம் அளவுக்கு மீறி தேவையோ அந்த நேரத்தில் மட்டும் வாங்குறோம் இப்போ டிசைட் பண்ணிட்டோம்.
பல்காக தேவைப்படுதோ
அதே சமயம் நாங்களும் கணக்கு சேஞ்ச் பண்ணணும். அது ஒன்று தான் பட்ஜெட் போடுறது, இந்த வாங்குற ஐட்டத்தை லிஸ்ட் போடுறது, அந்த ஹேபிட்டை நாங்கள் இனி செய்யணுன்ற.
நாங்கள் லிஸ்ட்டு போட்டு தான் கொண்டு வருவோம். லிஸ்ட்டை விட அதிகமாக வாங்குவோம்.
சரி, அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்ப்போம்.
லிஸ்ட்டில் உள்ளதை மொதல் வாங்கி ஃபில் பண்ணிடுவோம். அப்புறம் என்னென்ன விட்டு போச்சோ பார்க்குறதெல்லாம் வாங்குவோம்.
அதே தான். சரி, இப்போ வாங்க உள்ளுக்க போய் கொஞ்சம் பார்ப்போம் என்ன மாதிரி. ஆக்சுவலி இப்போ போகுது எங்களுக்கு ஐட்டம், எங்களுக்கு தெரியும் என்னென்ன ஐட்டம் வந்து வெளியில் வந்துட்டு சொல்கிறோம். உண்மையில் நாங்கள் நச்ச ஐட்டம் தான் வாங்கினோமா இல்லை அதை விட எக்ஸ்ட்ரா ஸ்பெண்ட் பண்ணிட்டோமான்னு சொல்கிறேன். ஓகே,
பாருங்க, நாங்கள் என்ன சொல்லிட்டு போனோம், ஆனால் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
வாங்க வேண்டிய ஒரு ஐட்டம் அட்லீஸ்ட் 90
வாங்க வேண்டிய ஐட்டம் இங்கே இல்லை. அதனால சரி போனதுக்காக
போனதுக்காக இந்த சீரை வாங்கியிருக்காங்க. என்ன செய்யறது என்னால?
இந்த 2 சேர் வாங்கினேன்.
காசு மிஞ்சின குணம் தானே கொட்டி கிடக்கல காசு உங்களுக்கு. அப்படியா?
ஓ, என் புருஷ கோடீஸ்வரன் இல்லை.
என்ன டேய் ஏய் எப்படி சொல்லாடி அவ்வளோதான்.
பின்ன எங்க ஊருக்கு நீங்க கோடீஸ்வரன் தானே புஜி? என்ன சொன்னீங்க?
ஆ கோடி
என்ன சொன்னீங்க? கோடினா எங்க பாஷையில என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? கோழி.
கோழியா?
கோழி.
கோழி கோழியை கோடி என்றது,
ம், கோழியை கோடின்னு சொல்லுவாங்க
கோழியை கோடின்னு சொல்லுவாங்க.
தெலுங்குல. கோழிய கோடி.
என்ன செய்யறதுங்கள உங்களை என்ன செய்யறது?
அதுக்குதான் தெலுங்குக்காரியை கட்டக்கூடாது. கட்டுனா அப்படிதான்.
என்ன அந்த என்ன ஒவ்வொரு ஐட்டம் பேரை சொல்லுவீங்களே, தமிழுக்கு அர்த்தம்
பின்னாடி கார்ல இடிச்சு விடாதீங்க, சண்டைக்கு வந்துட போறாங்க.
இந்த ஆறுல தானே. ஓகே,
உங்க காருக்கு செலவானா கூட பரவாயில்ல.
எனக்கு பிரச்சனை.
கடைசியில் வாங்க டிஷ்யூ டிஷ்யூவாக வாங்கிட்டு போகிறோம். என்ன செய்வோம் டிஷ்யூ
<laughs> துடைக்கிறப்ப தெரியும் என்ன, தீர்ந்து போனதுக்கு அப்புறம் தெரியும் டிஷ்யூ இல்லைன்னு. என்னோட ஜாக்கெட்டை போட்டு என்ன அழுக்காக்கிட்டு இருக்கிறீங்க.
தண்ணி வைக்கிறேன்.
இங்கே அங்கேயும் பரட்டி பரட்டி.
கடைசியில் இப்போ கப்பு வாங்க போனோம், கப்பு இல்லை.
ஃப்ரூட்ஸை முன்னாடி வைங்க, இது முன்னாடி வைங்க, அதையும் முன்னாடி வச்சிருங்க, உடஞ்சிரும்.
ஸோ கடைசியில் பிளாஸ்டிக் கப் வாங்கியாச்சு. அதே மாதிரி இந்த என்ன வாங்க போனீங்க? பேரிச்சம்பழம் வாங்க போயிட்டு பாருங்க என்ன வாங்கிட்டு வருவாங்க. பேரிச்சம்பழம் வாங்க போயிட்டு அதுக்கு இதையும் வாங்கி சாப்பிடுவீங்க நீங்கள்.
அங்க இல்ல பூச்சி, தேடி பார்த்தேன் நானு.
போனவரை வாங்கி பின்னுக்கு போனேன்.
சாப்பிடுவேன். இந்த மாதிரி அம்மாட்ட சொல்லிட்டேன் தானே, இனிமே வடிவம் எடுத்து கொடுக்கல நீங்க, அதான்
நேற்று தான் ஏங்க தண்ணி பெட்டி கதைப்போம். இங்கிலாந்தில்
இதுதான் ஒர்த்தபிள் வந்ததுக்கு.
வந்ததுக்கு இதான் உயர்த்து தண்ணி. ஓ, இந்த ஒரு போட்டில் இந்த 12 போட்டில் தண்ணி எத்தனை நாள் காணும்?
நமக்கு 2 வீக் வரும் அது.
2 வீக்கு காணும். ஒரு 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 பேக். ஸோ ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு காணும் போகும்.
ம்.
ஆ
இது இல்லை, நான் ஒரு இது சொன்னேன்.
சரி, அதான் ஒன்று ஒரு ஒரு 2 வீக்குக்கு, 4 ஒரு மாதம், என்ன 2 வீக்கு, ஒன்றரை மாதத்துக்கு காணும்.
ம்.
சரி, இதை விட்டுட்டு எங்கே இந்த தண்ணி பற்றி நான் கதை சொல்லணும்.
அது முன்னாடி நான் மட்டும் இருந்தேன், இப்போ அம்மாவும் இருக்கா.
ஆ ஆ சரி, சரி, இங்கிலாந்தில் தண்ணி வந்து நாங்கள் வர பப்பில் வர தண்ணியை குடிக்கலாம், ஓகே.
ஸோ இது எங்களுக்கு 3 வீக் வர்றது.
ஆனால் நாங்கள் அப்படி இருந்து இந்த தண்ணியை வாங்குறோம். ஏன் சொல்றீங்க?
அவர் வரையிலே எங்களை பார்த்து சிரிச்சுட்டு இருந்தார்.
நீங்கள் ஆட்களை வச்சு கூட கஷ்டம் என்ன கதை சொல்ல விடுறீங்களா நீங்கள்?
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஆ இந்த இவனை ஃபுல்லாக தான் இருக்க போதும்.
ஆமா, வச்சக்கண்ணு வாங்காம பார்த்துட்டே இருக்கிறா.
ஆ
வச்சக்கண்ணு வாங்காம பார்த்துட்டே இருக்கிறா. முஸ்லீம். சரி, அவ்வளோதானே, முடிஞ்சுதா?
அவ்வளோங்க. பாருங்க, கடைசியில் நாங்கள் என்ன தூக்க வேண்டியதுங்க, 3 போட்டு தண்ணி.
தூக்குங்க தூக்குங்க. குடும்பஸ்தன் ஆகிவிட்டீர்கள். ஸோ இதெல்லாம் தூக்கித்தான் ஆக வேண்டும்.
ம் ம் கூட்டு வந்து. Okay guys, back to our car. நான் அந்த ஃபனி திங் பார்த்தீங்கன்னு சொன்னால், டெக்னிக்காக பார்த்தீங்கன்னா ஏதோ வாங்க போய் கடைசி ஏதோ வாங்கிட்டு வந்துட்டோம். சரி, வாங்காத நைட்டு தேடி நாங்கள் வந்து அஸ்தாவில் போய் வாங்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கொஸ்தாவில் வந்து இந்த பெட்ரோல் ஸ்டேஷன் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன் தானே சீப்பாக இருக்குமான்னு சொல்லி, அட்லீஸ்ட் 10% நார்மலாக இடத்த விட அதில் போய் அடிக்க போகிறோம். ஸோ அதை காட்டுறேன்.
பட் அதில் இன்னொரு கதை சொல்ல வந்தேன்னா அப்புறம் அதை விட்டுட்டேன் இடையில, இந்த தண்ணி கதை. ஏன்னா யூகேல வந்து தண்ணி வந்து நாங்கள் வர்ற டேப்பில் வர தண்ணியே குடிக்கலாம் நார்மலாகவே. ஏன்னா அது ரியலி நல்ல குட் வாட்டர்னா சொல்லினோம். கூடுதலாக நாங்கள் அம்மா அப்பா வீட்டில் நாங்கள் வெம்பில் இருக்க டேப் வாட்டர் குடிக்கிறோம், நாங்கள் தண்ணி வண்டி குடிக்கிறதில்ல. பட் இங்கேயும் ஓகேன்னா நினைக்கிறேன். பட் இன்னும் Agalya she come from like a country, பெரிய கண்ட்ரிலேருந்து வந்திருக்கிறா.
எப்பா நாங்க தஞ்சாவூர் என்ன காவேரி ஆத்துல தண்ணி குடிச்சவங்க.
அப்போ அப்புறம் நீங்கள் டப்பு வாட்டர் குடிக்காம நீங்கள் அப்போ அப்புறம் இங்கே பியூர், இங்கேயும் பியூர் வாட்டர் தான்.
அதான் எங்களுக்கு பியூர் வாட்டரு. ஏன்னா இந்த தண்ணி எனக்கு பிடிக்கல, ஒரு மாதிரி மருந்து ஸ்மெல் வருது.
அவங்க வந்து இதெல்லாம் போட்டு அடிக்காங்க. இங்கே வந்து ஒவ்வொரு லோக்கல் ஏரியாவுக்கும் தண்ணி வாரத்துக்கு அங்கே வந்து அதை க்ளீன் பண்ணி பயங்கரதெல்லாம் பண்ணி தான் அனுப்புவாங்க. So it's a really good water actually. But ஆனால் அவருக்கு விருப்பம் இல்லைன்றதால வாங்கி குடிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதான். ஆனால் பட் ஓகே, கொஸ்டாக்கு வந்தால் தண்ணி மட்டும் ஓகே ஃபார் ஷுவர். அதுவும் தண்ணியில் ஒரு சில இது இருக்குது, அதாவது வந்து பிஹெச்ன்னு சொல்வேன் நம்ம, அதை நீங்கள் பார்த்து வாங்கணும். நார்மலாக பிஹெச்ன்றது வந்து 7.2க்கு மேலே இருக்கணும். அதை விட குறைவாக இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த தண்ணி பியூர் இல்லை, அதில் கணக்க கலப்படங்கள் இருக்கும். So bad for your health. So always make sure get the water pH level வந்து 7.2க்கு மேலே இருக்கும். ஸோ இது வந்து 7.6 நாங்கள் வாங்கின வாட்டர், ரியலி நைஸ். அதான் நாங்கள் தொடர்ந்து வாங்குறாங்க. ஏன்னா ஓ பெட்ரோல் வச்சுட்டு போவோம்.
பெட்ரோல் அடிச்சுட்டு போவோமே.
இந்த தண்ணி போக்கு என்ன பேர் இருக்கு இல்லையா, எவரெஸ்ட்,
ஸ்காட்லாண்ட்ல இருந்து வருது.
ஸ்காட்லாந்தில் இருக்கிற வாட்டர். ஸோ அதை தான் நாங்கள் யூஸ் பண்ணுறாங்க. Really good, 7.6 pH. இப்போ நாங்கள் வந்து பெட்ரோல் அடிக்க போகிறோம். கொஸ்டோவிலேயே பெட்ரோல் அடிக்கிற இடத்துக்கு வாங்கு காட்டும், வாங்கு காட்டும்.
<laughs>
வேகமாக வேக்குது இன்றைக்கு, நல்ல வெயில் ஆக்சுவலி.
இது கூட எப்படின்னா இங்க வந்தா அதாவது கஸ்தால நீங்க ஜாமான் வாங்கிட்டு அப்படியே நீங்க அடிச்சீங்கன்னா ஓகே. இதுக்காண்டி வந்து அடிச்சோம்னா வேஸ்ட்.
அப்படின்னு சொல்ல முடியாம இது ஆக்சுவலி நாங்கள் லாங் ட்ரிப் போக போகிறோம்னு வச்சுக்கொள்வோம்.
அப்ப அடிக்கலாம்.
ஒரு ஃபுல் டேங்க் அடிக்கணும்னு சொன்னா வந்து அடிச்சா அட்லீஸ்ட் என்ன இல்லை சேவிங்னு பார்க்குறீங்க, ஒரு 2-3 லிட்டர் எக்ஸ்ட்ரா சேவிங், அவ்வளோதான்.
இங்க நிறைய இடம் இருக்கு முச்சி.
ஆனால் அந்த 2 லிட்டர்லையும் நீங்கள் ஓடலாம். எனக்கு ஒவ்வொரு ஒரு மைல் எவ்வளவு, ஒரு மைலுக்கு 25 முடியுதா இல்லையா? ஸோ ஒரு லிட்டரில் 4 மைலாம் ஓடலாம், 4-5 மைல். சில எக்ஸ்பென்சிவ் தெரியணும். பட் எனிவே 3 லிட்டர் எக்ஸ்ட்ரா அடிச்சிட்டோம். பெரிய சேவிங் ஒன்றும் இல்லை, பட் இருந்தாலும் ஓகே, வேற அடிப்போம். ஏன் இருக்கிற ஏன் அந்த சின்னதையும் விடுவோம் அடிக்கிறோம். ஆனால் I don't think it's maybe சின்ன இன்ஜின் கார் இருந்தால், 1 லிட்டர் கார் இருந்தால் டெஃபினெட்லி ஒர்த். ஏன்னா ஒரு லிட்டரில் you can drive more than 10 miles. Okay, so அது ஒர்த். இப்போ 3 லிட்டர் ஃப்ரீயாக எக்ஸ்ட்ரா வருமெண்டா நீங்கள் 30 மைலுக்கிட்ட நீங்கள் ஓடலாம். You know ஐயோ முன்னுக்கு இருக்குதா?
முன்னாடி இருக்குது 2ஆம் நம்பரு. அங்க லைட் இருந்துச்சு.
ஆ
கூடுதலாக அதை மறந்துடுறாங்க எல்லாரும். அந்த ஃப்ரண்ட்ல உள்ளதுக்கு மறந்துட்டு பின்னாடி உள்ளதுலயே போட்டுட்டு இருக்கிறாங்க.
சரி, நாங்கள் இதே வந்து நாங்களும் விடுவோம்.
பெருமா ம் அடிப்பா.
ஆ ஆக்சுவலி விடுங்க, இன்னும் போகிறது பெட்டர் எனக்கு.
நம்ம வண்டி பெரிய வண்டி.
பெரிய வந்து கஷ்டமாக இருக்கும். So let's do at front.
ம்
Okay, so நீங்கள் இதை காட்டுங்க அடிக்கிறதுங்க.
ம் இங்கெல்லாம் நம்ம தான் அடிச்சுக்கணும்.
ம்
ஊர்லலாம் அடிச்சு வைப்பாங்க.
உள்ள பம்பு இருக்குங்களா?
ஊர்ல அடிக்க போனோம்னாலே காரெல்லாம் சுத்தம் பண்ணுவாங்க, முன்னாடி வந்து பின்னாடி வந்து.
ஓகே, இதுதான் அந்த தொப்பியோட இடம்.
இந்த ஊர்ல எல்லாம் நம்ம வேலையை நாம தான் செய்யணும்.
சரி, கதைச்சிட்டு இருங்க, என்ன செய்யுங்க.
ம் கதைப்போம், கதை கதை. எல்லாத்தையும் விட்டு விழுந்தது.
ஆ
திறந்து விட்டார்.
இந்த காட்டை தான் வச்சுவாங்க.
கஸ்தக்காடை போட வேண்டும்.
கார் வெறும்
யாரோ மாத்தி கொழுவிட்டு போயிட்டாங்க. அதனால மிச்சிக்கு கோவம் வந்து கத்துறார், யாரையோ பேசுறார்.
அருண் கொழும்பு. ஆ சரி, என்ன செய்யுங்க சொல்லுங்க, சும்மா போறீங்க இல்லையோ.
எல்லாம் அவசரத்துல போறவங்க பாதி அப்படி இப்படி மாத்தி மாத்தி சொருகி வச்சுட்டு போறாரு. எடுக்கிறப்ப நம்ம தான் பார்த்து கவனமா எடுத்துக்கணும்.
சரி, என்ன விலை ஒரு லிட்டர்? £1.34. இதே இது அங்கே அஸ்தால வாங்கினீங்கன்னா, சேன்ஸ்பரியில் போனீங்கன்னா £1.49 இருக்கும், அல்ல 144 அப்படி இருக்கு.
ஒரு நல்ல வெயில் இன்னைக்கு, முகமெல்லாம் எரியுது.
சரி, கான்
இந்த ஊர்ல ஹாரனே அடிக்கக்கூடாது, கோவம் வரும் எல்லாருக்கும். ஹாரன் சவுண்டு கேட்டா நமக்கே இப்ப கோவம் வர ஆரம்பிச்சிட்டு. என்னத்துக்கு இப்படி அடிக்கிறா?
என்னடி எடுத்துட்டு இருக்காங்க?
ம், வடிவா இருக்கீங்கன்னு தான்.
நான் வடிவா இருக்கேங்க.
ம்,
ம், நீங்க ஏன் சொன்னீங்க நான் கருப்பு வடிவில்லை?
அப்படி சொல்லியா கல்யாணம் கட்டுன? ம், அப்படி சொல்லியா கல்யாணம் கட்டுன?
ஆ ம் சொல்ல சொன்னீங்க. உங்களோட அப்பா என்ன சொன்னார்? வெள்ளை மாப்பிள்ளை என்னடா கருப்பு.
மொத மொத எங்க அப்பா பார்த்துட்டு இப்போ
ஃபோட்டோல நான் அடிச்சு சொன்னேன் அடிக்கடி. நான் வந்து கேமராலாம் வெள்ளையா இருப்பேன், ரியல்ல கொஞ்சம் ப்ரௌன்னு சொல்ல.
இதை போடுங்க புச்சி புச்சி.
ஆ சொல்ல உங்க அப்பா
அப்பா அவருக்கு தெரியல, போன்ல பார்க்கையில வெள்ளையா தெரியும். நேர்ல வந்த உடனே ஓடி வந்து எங்க அம்மா கிட்ட
டேய்
சொல்லிவிட்டார்.
ட்ரைனிங்கை கட்டுனீங்க, நான் கட்ட சொல்லியிருக்கீங்களா?
என்ன சொன்னாருன்னு கேட்டீங்களா?
ம் சொல்லுங்க, என்ன சொல்ல?
எங்க அம்மாட்ட வந்து, அடியே மாப்பிள்ளை வந்து வெள்ளையா இருந்தாரு, இப்ப கருப்பா இருக்கிறாரு, பிள்ளைக்கு ஓகேவா அப்படின்னு.
ம்
அப்ப அம்மா சொன்னா, ஏங்க கலரை எங்க பாக்குறீங்க, மாப்பிள்ளை மனசை தாங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அதனால நல்ல மனசு உள்ள மாப்பிள்ளை இருந்தா போதுங்க அப்படி சொன்னோடனே எங்க அப்பாவுக்கு ஓகே பிடிச்சி போச்சு. அப்புறம் மாப்பிள்ளைய கூட ஃபுல்லா ஒன் டே ஃபுல்லா பழகுனாரு.
அவன்
போறது வர்றதெல்லாம் பார்த்து நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு சரி நல்ல மாப்பிள்ளை, நல்ல மனசுள்ள மாப்பிள்ளையா இருக்கிறாரு, நம்ம பொண்ணுக்கு கட்டி வச்சிருவோம்னு கட்டி வச்சுட்டேன்.
பாருங்க வெக்கமா கிடக்கு நீங்க சொல்ல. ஐயோ ஐயோ
உண்மைதானே, இதுதான் நடந்தது.
ஏய் நான் ஆனை
பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு
ஆனை என்ன சொல்றது பழமொழி? ஆனை கருத்தாலும் ஆயிரம் பொண்ணா. என்னது பழமொழி? அந்த பழமொழி
ஆனையா, ஆனையோட ஆனை வந்து செத்தாலும் ஆயிரம் பொன், இருந்தாலும் ஆயிரம் பொண்ணுன்னு சொல்லுவோம்.
அது இல்லை, ஆனை கருத்தாலும் அதுக்கு ஆயிரம் பொண்ணு ஏதோ சொல்றாரு.
ஆனை சரிச்சா சரிக்காத என்னமோ சொல்லுவோம். தெரியாத பழமொழியெல்லாம் பேசி இதை கட் பண்ணி விடுறேன்.
இல்லை இது இருக்கு. எனவே நாங்கள் டூ மச்சாக கதைக்கிறோம். பட் எனிவே இப்போ நாங்கள் வந்து கொஸ்தா இந்த இது வந்து ஃபெயில் ஆகிட்டு அந்த மிஷின் அஸ்தாவுக்கு போக போகிறோம்.
இப்ப அஸ்தாக்கு போறோம். Time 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 time.
அஸ்தாவுக்கான வீடியோ இன்னொரு நாளைக்கு வடிவா பண்ணுறோம். பட் இன்றைக்கி அஸ்தாவில் போய் என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால் கொஞ்சம் ஐட்டத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு
அங்கேயும் இதே வேலை தான் பண்ண போறோம்.
ஆக்சுவலி அகலே அன்றைக்கு போய் not picking some random thing. Okay,
அப்படிதான் சொல்லு.
அங்கே போய் என்ன தேவையோ அதை மட்டும் எடுக்கிறோம், அவ்வளோதான்.
ஓகே,
சரி காஷ், இங்கே வந்தீங்களா? இந்தியாண்ட என்ன இது பிளாக்கா இல்லை உங்களுக்கு ஹெல்ப் பண்ண கொடுத்த கைட்லைனா இல்லை இது ஒரு இதான்னு கூட எங்களுக்கு தெரியல. எப்படியாவது நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் யூஸ்ஃபுல்னு எடுத்துக்கொள்ளுங்க, பிளாக்குன்னா பிளாக்குன்னு எடுத்துக்கொள்ளுங்க. இல்லை சும்மா ஃபன்னாக இருந்துச்சு பார்க்க என்ஜாயபிளாக இருந்ததுன்னா அதை அப்படியா எடுத்துக்கொள்ளுங்க. எது இருந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்க. ஆனால் மறந்துடாமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஆப்ஷன் ஆன் பண்ணுங்க, அதுக்கப்புறம் அந்த வீடியோவை லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா இத பத்தி கமெண்ட் பண்ணுங்க.
நாங்கள் எப்படி ஃபன்னாக செய்யணுமா இல்லை ஜாலியாக செய்யணுமா இல்லை மோர் சீரியஸாக இப்படி செய்கிறதான்ற எல்லாத்தையும் நீங்களே சொல்லுங்கள். அதுக்கு என்ன பண்ணோம், அதே மாதிரி ஏதாவது வீடியோ தேவைன்னாலும் சொல்லுங்கள். இப்போ யூகேல ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்ட ஏதாவது ஒரு வீடியோ டாபிக் இருந்தாலும் கேளுங்க. ஏன்னு சொன்னால் எனக்கு வேறு ஸ்கில் செட், அவங்களுக்கு வேறு skill set, combine like there so many skill settle கூட உங்களுக்கு கூட ஷேர் பண்ணக்கூடிய இது இருக்குது எங்களுக்கு. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள், உதாரணத்துக்கு யூகேல வேலை எடுக்கிறது, இன்டர்வியூல எப்படி எடுக்கிறது, அல்லது ஒரு டெக்னாலஜி டெக் ஜாப்புக்களை பற்றினது, அப்படியான விஷயத்த நான் பார்த்துக்கொள்வேன். அது ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்த நான் பார்த்துக்கொள்வேன். அகல்யா வந்து லைக் ஒரு பிஸ்னஸ் மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்திருக்கிறா, ஓன் பிஸ்னஸ் வச்சிருந்துருக்கிறா. ஸோ இப்படியான விஷயங்களை பற்றினது, இல்லை சாரி விற்க போகிறா, சாரி விற்கிற சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இப்போ எனக்கு விஷயம் அவாவுக்கு தெரியும். ஸோ அதை பற்றின விஷயம் அவாலும் பண்ணலாம். இல்லை ஜஸ்ட் ட்ரெண்டை மாற்றல் பண்ணுறது அப்படியான ப்ளாகிங் அப்படியான விஷயங்கள், இங்கிலாந்தில் இருக்கிற விஷயங்களை பற்றி நாங்கள் பண்ணலாம். ஸோ எது வேணுமானாலும் கமெண்ட்ல போடுங்க, நாங்கள் பண்ணுறோம். Okay, anyway guys, thank you for watching and we'll see you in another video. அதில் நீங்களும் சொல்லிட்டு விட கட் பண்ணுங்க.
Okay, bye. Take care.
சரி, பாய். Okay.